அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க இருப்பது டெல்லி சுல்தான்களை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இதில் டெல்லி சுல்தான்களை பொறுத்தவரையிலும் இந்தியாவில் முஸ்லிம்களுடைய ஆட்சி முகமது கோரியால் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு, அந்த நூற்றாண்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு தான். ஸோ இந்த 12ஆம் நூற்றாண்டுல தான் முகமது கோரியால் அந்த முஸ்லிம்களுடைய ஆட்சி இந்தியாவில் ஏற்படுத்தப்பட்டுச்சு. எந்த நூற்றாண்டு அப்படின்னா 12ஆம் நூற்றாண்டு. இப்போ டெல்லி சுல்தானிகள் ஆட்சி செய்த அந்த வம்சங்கள் எது எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிமை வம்சம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன வம்சம்? அடிமை வம்சம். இரண்டாவது கில்ஜி வம்சம். அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம். ஸோ இப்போ இந்த 5 வம்சங்கள் தான் வந்து டெல்லி சுல்தான்கள் வந்து ஆட்சி செய்த அந்த கேட்டகரியில் வரக்கூடிய வம்சங்கள். ஸோ இதை நீங்கள் ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா அஹிது சைலோ அப்படின்னு நீங்கள் படிக்கலாம். ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் எடுத்துக்கோங்க தமிழில். ஸோ அகிது சைலோ. ஸோ இப்போ அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம். ஓகேங்களா? ஸோ இப்போ அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் அப்படின்னு பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா யாரு அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் அப்படின்னா குத்புதீன் ஐபக். வருஷம் 1206லேருந்து 1290 வரையிலும். 12ஆம் நூற்றாண்டுன்றதுனால உங்களுக்கு இது 1200கள்ல ஆரம்பிக்குது. ஓகேங்களா? கில்ஜி வம்சத்தை பொறுத்தவரையிலும் ஜலாலுதீன் கில்ஜி. துக்ளக் வம்சம் வந்துட்டு கியாசுதீன் துக்ளக். சையது வம்சம் வந்து கிசிர் கான். சையது வம்சம் கிசிர் கான். லோடி வம்சம் பகலுல் லோடி. வருஷத்தை பார்த்துக்கோங்க, 1206லேருந்து 1290, 1290லேருந்து 1300 சொச்சம், அதுக்கப்புறம் 1300 சொச்சத்துலேருந்து 1400 சொச்சம், அதுக்கப்புறம் 1414லேருந்து 1451 வரை, அதுக்கப்புறம் 1451லேருந்து 1526 வரை. அதாவது முதலாம் பானிபட் போர் முகலாயர்கள் காலத்தில் நடந்த வரையிலும், இப்போ முகலாயர்கள் வர்ற அந்த பீரியடுக்கு முன்னாடி வரையிலும் 1526 வரையிலும் யாரு தான் ஆட்சி பண்ணா அப்படின்னா டெல்லி சுல்தானியர்கள் தான் ஆட்சி பண்ணாங்க. அதில் மிக முக்கியமாக 5 வம்சங்கள் இருக்குது. அதில் அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம். அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் யாரு? குத்புதீன் ஐபக். கில்ஜி ஜலாலுதீன் கில்ஜி, துக்ளக் கியாசுதீன் துக்ளக், சையத் கிசிர் கான், லோடி பஹ்லுல் லோடி. ஸோ நார்மலாக துக்ளக் அப்படின்றதுனால ஈஸியாக நம்ம ஆப்ஷனில் கியாசுதீன் துக்ளக் அப்படின்னு வரும் அப்படின்னு நம்ம எழுதலாம். பட் வந்து அதில் நிறைய துக்ளக்லேயே நிறைய பேர் இருக்கும். அதனால நீங்கள் துக்ளக் வம்சம் அப்படின்னா மைண்டில் கியாசுதீன் துக்ளக்கை எடுத்துகிட்டு வந்துருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஜலாலுதீன் கில்ஜி, குத்புதீன் ஐபக், கிசிர் கான், பகலுல் லோடி. சரிதானுங்களா? இந்த வருஷத்தை நல்லா படிச்சுக்கோங்க. வருஷங்களை வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா பொறுத்துகளை கேட்கலாம், அல்லது இறங்கு வரிசையில் எழுதுக. டெல்லி சுல்தானியர்கள் ஆட்சி செய்த வம்சங்களை ஆட்சி அந்த வருஷங்களை வந்து நீங்கள் இறங்கு வரிசையில் எழுதுக அல்லது ஏறு வரிசையில் எழுதுக, இந்த மாதிரி கேட்டாங்கன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அந்த வருஷங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. 1200ல ஆரம்பித்து 1500களில் முடியுது. 300 வருஷங்கள் இவங்க வந்து ஆட்சி பண்ணுறாங்க. சரிதானே? 12ஆம் நூற்றாண்டுலேருந்து 15ஆம் நூற்றாண்டு வரை. ஓகேங்களா? ரைட். அடுத்தது இப்போ இராணுவ பணிக்காக விலைக்கு வாங்கப்பட்ட அடிமைகளை குறிக்கக்கூடிய பாரசீக சொல் அப்படின்றது பண்டகன். இராணுவத்தினுடைய வேலைக்காக விலைக்கு வாங்குவாங்க. யாருன்னா அடிமைகளை. ஸோ அந்த பாரசீக சொல்லுக்கு பேர் என்ன அப்படின்னா பண்டகன் அப்படின்னு பேரு. முகமது கோரி வந்து 1206ல இறந்து போறாரு. ஸோ முகமது கோரியினுடைய அடிமை தான் இந்த குத்புதீன் ஐபக். ஏன்னா அடிமை வம்சம் நம்ம சொன்னோம் இல்லையா, அதனால அடிமை வம்சத்தை பொறுத்தவரையிலும் முதன் முதல்ல இந்த அடிமை வம்சத்தை ஸ்டார்ட் பண்ணது யார் அப்படின்னா குத்புதீன் ஐபக் தான். இவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது கோரியோட அடிமை. ஸோ அந்த அடிமை தான் குத்புதீன் ஐபக். இவர் தான் அதுக்கப்புறம் அடிமை வம்சத்தை ஸ்டார்ட் பண்ணி முத முத அந்த ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறார். அப்போ அடிமை வம்சத்துக்கு வந்து மாம்லுக் அரசு மரபென்றும் சொல்லலாம். அடிமை வம்சத்தை எப்படி சொல்லலாம்? மாம்லுக் அரசு அப்படின்னு சொல்லலாம். மாம்லுக் அப்படின்னா அடிமை அப்படின்னு பொருள். ஸோ அடிமை வம்சத்தினர் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80 ஆண்டுகள் ஆட்சி செய்தனர். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பீரியட் சொல்றாங்க. ஓகே, குத்புதீன் ஐபக்கினுடைய அடிமை வம்சம். அந்த வம்சங்கள் எத்தனை வருஷம் ஆட்சி பண்ணாங்க அப்படின்னா 80 வருஷம். வருஷத்தை பாருங்க, 1206ல இருந்து 1210 வரை அவங்க ஆட்சி பண்ணாங்க. ஓகேங்களா? அந்த பீரியடுக்கு நம்ம எடுத்துக்குவோம். 1290 வரை. இங்கே டைப்பிங் மிஸ்டேக் ஆயிருக்கு. ஓகே, 1290 வரை. ஓகேங்களா? ரைட். ஸோ கிட்டத்தட்ட 80 ஆண்டுகள் இவங்க என்ன செய்திருக்கிறாங்க அப்படின்னா ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. 84, 84 6 90. ஓகே, 84 ஆண்டுகள். ஸோ 80 ஆண்டுகள் அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கலாமே. குத்புதீன் ஐபக்கினுடைய ஆட்சி காலம் 1206லேருந்து 1290 வரை கிட்டத்தட்ட 80 ஆண்டுகள். இந்த பீரியட் யாருடைய பீரியட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அடிமை வம்சத்தினுடைய பீரியட் தான் நம்ம சொல்கிறோம். ஓகே, ஸோ குத்புதீன் வந்துட்டு இல்லை, ஆக்சுவலி கரெக்டு தான், 1210 தான். ஏன்னா குத்புதீன் ஐபக் அவருடைய பீரியட் மட்டும்தான் 1206லேருந்து 1210, அதாவது 4 வருஷம். ஆனால் மொத்தமாக அடிமை வம்சமே 80 வருஷம். சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? நான் இந்த இதை மேலே நம்ம வருஷத்தை பார்த்தோம்ல, அதுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். அடிமை வம்சத்தை பொறுத்தவரையிலும் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது குத்புதீன் ஐபக்கு. அவருடைய அந்த குத்புதீன் ஐபக் ஸ்டார்ட் பண்ணப்ப அவர் ஒரு 4 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வருவாங்க. ஆனால் இந்த வம்சம் கிட்டத்தட்ட 80 ஆண்டுகள் இந்த அடிமை வம்சத்துடைய அந்த மன்னர்கள் வந்து ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஓகேங்களா? ஸோ அடிமை வம்சம்னு எடுத்துக்கிட்டா 80 ஆண்டுகள். குத்புதீன் ஐபக் பொறுத்தவரையிலும் 1206லேருந்து 1210. ஓகேங்களா? கிளியரா இருக்கீங்களா? ஓகே, உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் வெரிஃபிகேஷன் வேணாலும் பண்ணிக்கோங்க புக்ஸில். ஓகே, நெக்ஸ்ட்டு குத்புதீன் வந்து எதை தலைநகராக கொண்டு தனது ஆட்சியை தொடங்கினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாகூரை தலைநகராக கொண்டு தான் தனது ஆட்சியை தொடங்கினார். ஸோ லாகூரிலிருந்து டெல்லிக்கு மாற்றினவரும் இவர் தான். தலைநகரை லாகூரிலிருந்து டெல்லிக்கு மாற்றினவரும் அவர் தான். அதுக்கப்புறம் பாருங்க, குத்புதீன் ஐபக் வந்து கீழே கங்கை சமவெளியை, அதாவது கீழே கங்கை சமவெளி அப்படின்னா பீகார், வங்காளம் அப்படிங்கிற அந்த பகுதிகள், அதை கைப்பற்றக்கூடிய பொறுப்பை யாரிடத்துல கொடுத்தாரு அப்படின்னா பக்தியார் கில்ஜி கிட்ட கொடுத்தாரு. யார்கிட்ட கொடுத்தாரு? பக்தியார் கில்ஜி கிட்ட பீகார் வங்காளத்தை கைப்பற்றக்கூடிய பொறுப்பு கொடுத்தாரு. குத்புதீன் ஐபக் வந்து டெல்லியில குவத்துல் இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு மசூதியை கட்டுறாரு. குவத் உல் இஸ்லாம் அப்படிங்கிற மசூதியை கட்டுறாரு. குத்புதீன் ஐபக் டெல்லியில் கட்டிய மசூதிக்கு பேரு குவத்துல் இஸ்லாம். இது வந்து மிக பழமையான மசூதி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. குதுப் மினாருடைய கட்டுமான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியவர், குதுப் மினாரை கட்ட தொடங்கியவர் அல்லது அடிக்கல் நாட்டியவர் யார் அப்படின்னா குத்புதீன் ஐபக் தான். ஓகேங்களா? 1210ல போலோ விளையாடும் பொழுது குதிரையிலிருந்து கீழே விழுந்து படுகாயம் அடைஞ்சு இறந்துட்டார். எந்த வருஷம்? 1210. இப்ப கிளியரா இருக்கீங்களா? 1206ல இருந்து 1210 வரையிலும் யாருடைய ஆட்சி காலம்? குத்புதீன் ஐபக்கினுடைய ஆட்சி காலம். கிளியரா இருக்கீங்களா? ஓகே. ஸோ இப்போ குத்புதீன் ஐபக் யாரு? இவர் அடிமை வம்சத்தினுடைய முதல் மன்னர் இவர் தான். வருஷம் 1206ல இருந்து 1210. ஸோ இவரை பொறுத்தவரையிலும் குதுப் மினாருடைய அடிக்கல் நாட்டினது அல்லது கட்டுமான பணியை ஸ்டார்ட் பண்ணது யார் அப்படின்னா குத்புதீன் ஐபக் தான். மிக பழமையான மசூதியை டெல்லியில கட்டியிருக்கிறாரு. இவருடைய தலைநகர் பொறுத்தவரையிலும் லாகூர். அதுக்கப்புறம் லாகூர்லேருந்து தலைநகரை டெல்லிக்கு மாற்றினாரு. வேற என்ன அதில் இவரை பற்றி முக்கியமானது பார்த்தோம்? ஆட்சி காலம். ஓகே. ஸோ இதை வந்து இவர் பீகார் வங்காளத்தை கைப்பற்றக்கூடிய பொறுப்பை பக்தியார் கில்ஜியத்தை கொடுத்தாரு. ஓகேங்களா? ஸோ இதுதான் இவருடைய மிக முக்கியமான சில பாயிண்ட்ஸ். அடுத்தது இவருக்கு அப்புறம் வந்த ஆட்சியாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இல்டுட்மிஷ் தான். ஸோ இல்டுட்மிஷை பொறுத்தவரையிலும் மங்கோலியருடைய படைத்தளபதி செங்கிஸ்கான். இந்த செங்கிஸ்கானிடமிருந்து பாதுகாத்து கொள்றதற்காக இல்டுட்மிஷிட்ட, இங்கிலீஷ்ல வந்து இல்டுட்மிஷ் அப்படின்னு வரும். ஸோ இல்டுட்மிஷிட்ட அடைக்கலத்தை பாதுகாப்பை கேட்டது யார் அப்படின்னா குவாரிஜம் ஷா ஜலாலுதீன் அப்படின்றவரு கேட்டாரு. குவாரிஜம் ஷா ஜலாலுதீன். ஸோ நாற்பதின்மர் அல்லது சகல்கானி என்ற குழுவை நிறுவியவர் இவர்தான். சரிங்களா?
இல்துமிஷ் தான். அடுத்து யார் தனது படைகள்ல பணியாற்றாருக்கு இக்தாக்கள் வழங்கினாங்க அப்படின்னா இவர் தான் வழங்கினாரு, இல்துத்மிஷ் தான் வழங்கினாரு. இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய ஓய்வூதியத்திற்காக கொடுக்கப்பட்ட நிலத்துக்கு பேரு இக்தா. இராணுவத்துல அதிகாரியா வேலை செய்வாங்க இல்லையா, அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்காக என்ன நிலத்தை கொடுப்பாங்க, கொடுக்கப்பட்ட அந்த நிலத்துக்கு பேர் தான் என்ன சொல்றோம்னா இக்தா அப்படின்னு சொல்றோம். ஸோ இக்தா நிலத்தை பெற்றவர்கள் இக்தாதர் அல்லது முக்தி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இக்தாதர் அல்லது முக்தி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. போர்க்காலங்கள்ல சுல்தானுக்கு இராணுவ உதவிகளை செய்பவர்கள் தான் இந்த இக்தார்கள். சரிங்களா, இக்தாதார்கள். ஸோ போர்க்காலங்கள்ல ஆட்சி புரிகிற சுல்தான் யாரோ அந்த சுல்தானுக்கு, அதாவது மன்னருக்கு இராணுவ உதவிகளை செய்பவர்கள் தான் இந்த இக்தாதார்கள். எத்தனை ஆண்டுகள் இந்த இல்துத்மிஷ் ஆட்சி செய்து இறந்து போனார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 26 ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்கிறாரு. 1236 ஏப்ரல் மாதம் அவர் இயற்கை எழுதினார். மொத்தம் எத்தனை வருஷம்? 26 வருஷங்கள் அவர் ஆட்சி பண்ணியிருக்கிறாரு. அடுத்து நம்ம பார்க்க இருப்பது யார் அப்படின்னா ரஷ்யா. ஸோ இவங்க வந்து அவருடைய மகள். ஓகேங்களா? இது இல்துத்மிஷ் ஒரு டைம் கூட பார்த்துடலாம், முக்கியமான அவருடைய பாயிண்ட்ஸ் மட்டும். இல்துத்மிஷை பொறுத்தவரையிலும் மங்கோலியுடைய படைத்தளபதி செங்கிஸ்கான். இந்த செங்கிஸ்கான் வந்து இல்துத்மிஷ்ட அடைக்கலத்துக்காகவும் பாதுகாப்புக்கும் போறாரு. செங்கிஸ்கானிடமிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக இல்துத்மிஷ்ட அடைக்கலமும் பாதுகாப்பும் கேட்டு போனவர் வந்து குவாரிஜம் ஷா ஜலாலுதீன். இவர் வந்து இந்த இல்துத்மிஷ் உருவாக்கிய குழு என்ன அப்படின்னா நாற்பதின்மர் அல்லது சகல்கானி அப்படிங்கிற குழுவை ஏற்படுத்தினாரு. அதுக்கப்புறம் இராணுவத்துல வேலை பார்த்த அதிகாரிகளுக்கு நிலத்தை கொடுத்தாரு. அந்த நிலத்துக்கு பேர் இக்தா. அவர் கொடுத்தது, இந்த இக்தாக்களை கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இல்துத்மிஷ் தான். இக்தா நிலங்களை பெற்றவர்கள் எப்படி சொல்லுவாங்கன்னா இக்தாதார் அல்லது முக்தின்னு சொல்லுவாங்க. இப்போ போர்க்காலங்களில் வந்து இந்த இக்தாதார்கள் வந்து மன்னருக்கு உதவி செய்வாங்க. 26 வருஷம் இல்துத்மிஷ் வந்து ஆட்சி பண்ணாரு. வருஷம் 1236 இறந்துட்டாரு ஏப்ரல் மாதம். ஓகேங்களா? அடுத்து ரஷ்யா. ரஷ்யாவோட ஆட்சி காலத்தை பொறுத்தவரையிலும் 1236லேருந்து 1240 வரையிலும் 4 ஆண்டுகள். ஸோ இப்போ இல்துத்மிஷோட மகன் பேர் ருக்னுதீன் ஃபிரோஸ் அப்படிங்கிறது. இவர் மரணமுற்றதுனால தன்னுடைய மகளான குத்புதீன் ஐபக் டெல்லியின் அரியணைக்கான வாரிசாக நியமித்தார். சரிங்களா? ரஷ்யா வந்து தனது உதவியாளராக யாரை நியமிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜலாலுதீன் யாகுத்தை நியமிக்கிறார். ஜலாலுதீன் யாகுத்தை நியமிக்கிறார். ஓகேங்களா? ஆக்சுவலா இந்த இடத்துல வந்து குத்புதீன் ஐபக் கிடையாது. தனது மகள் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா.
ஓகே. ஸோ அவரை வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா அரியணைக்காக வாரிசா நியமிக்கிறாங்க. இல்துட்மிஷோட மகன் வந்து ருக்னுதீன் ஃபெரோஸ், இவர் இறந்துட்டாரு. ஸோ அதனால அவருடைய மகளான ரஷ்யாவை டெல்லியின் அரியணைக்கான வாரிசாக அவர் நியமிக்கிறார். ஓகேங்களா? ஸோ ரஷ்யா வந்து தன்னுடைய உதவியாளராக யாரை நியமிக்கிறாங்க அப்படின்னா ஜலாலுதீன் யாகூத்தை நியமிக்கிறாங்க. இந்த ரஷ்யா வந்து துருக்கிய இனத்தை சாராத பிரபுக்களுக்கு ஆதரவாக இருந்ததுனால துருக்கிய பிரபுக்களுடைய வெறுப்பை சம்பாதிக்கிறார். அதாவது துருக்கிய இனத்தை சேராத பிரபுக்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்றாங்க. அதனால இவங்க என்ன செய்யறாங்க, துருக்கிய பிரபுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப வெறுப்பை காமிக்கிறாங்க ரஷ்யா மேல. ஸோ துருக்கிய பிரபுக்கள் செய்த சதியால தான் 1240ல இந்த ரஷ்யா பெண் மன்னர் அவர் வந்து ராணி வந்து கொல்லப்பட்டார். சரிங்களா? 1240ல. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கியாசுதீன் பால்பனுடைய ஆட்சி காலம். ஸோ இந்த ஆட்சி காலம் வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1226லேருந்து 1287 வரையிலும். ஸோ நாற்பதின்மர் குழுவை ஒழிச்சார். யாரு? பால்பன் ஒழிச்சாரு. இந்த நாற்பதின்மர் குழுவை யார் ஸ்டார்ட் பண்ணா? இல்துட்மிஷ் ஸ்டார்ட் பண்ணா. ஸோ ஒழித்தவர் வந்து பால்பன். சதி செய்வோரையும் இடையூறாய் இருப்போரையும் கண்டறிய ஒற்றர் துறை அப்படிங்கிற ஒன்றை வந்து அமைச்சாரு. பால்பனுக்கு எதிராக கலகம் செய்த வங்காள மாகாண ஆளுநர் யார் அப்படின்னா துக்ரி தான். ஸோ இவர் வந்து ஒற்றர் துறையை வச்சாரு. பால்பனுக்கு எதிராக கலகம் செய்த வங்காள மாகாண ஆளுநர் வந்துட்டு துக்ரி. ஸோ மங்கோலியர்கள் சட்லஜ் நதியை படையெடுத்து வரமாட்டாங்க அப்படிங்கிற உறுதியை பால்பன் குல்குகான்டேந்து பெற்றுக்கொள்றார். அவங்க சட்லஜ் நதியை கடந்து வரமாட்டாங்க அப்படின்ற அந்த உறுதிமொழியை பால்பன் வந்து குல்குகான்றேந்து பெறுறார். ஓகேங்களா? அடுத்தது புகழ்பெற்ற பாரசீக கவிஞர் அமீர் குஷ்ரவை ஆதரித்தவர் யார் அப்படின்னா கியாசுதீன் பால்பன் தான். புகழ்பெற்ற பாரசீக கவிஞர் அமீர் குஷ்ரு ரொம்ப ஃபேமஸ் ஆனவர். அவர் வந்து சப்போர்ட் பண்ணவர் யார் அப்படின்னா கியாசுதீன் பால்பன். பால்பன் வந்து 1287ல இறந்து போறார். 1287ல இறந்து போறார். அடுத்து பால்பனுடைய மகன் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைகுபாத். ஸோ இவர் வந்து ரொம்ப திறமையில்லாத ஒருத்தர். அதனால கில்ஜி வம்சம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அடிமை வம்சம். அடிமை வம்சத்துக்கு அப்புறம் என்ன வம்சம் ஸ்டார்ட் ஆகுது? கில்ஜி வம்சம். ஸோ இந்த வம்சத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னா ஜலாலுதீன் கில்ஜி தான். ஓகேங்களா? ஸோ கில்ஜி வம்சத்தின் ஆட்சி தொடங்கி வைத்தவர் ஜலாலுதீன் கில்ஜி. ஸோ இவருடைய ஆட்சி காலம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1290லேருந்து 1296 வரை. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இதை கோடிட்டு காண்பிக்கிறேன். வருஷம் 1290லேருந்து 96 வரை. இந்த ஜலாலுதீன் கில்ஜினுடைய ஆட்சி காலத்துல படையெடுப்புகளை திட்டமிட்டு தலைமையேற்று நடத்துவர் யார் அப்படின்னா அலாவுதீன் கில்ஜி தான். ஸோ தேவகிரி யாதவர் ராமச்சந்திரனை தோற்கடித்து பெரும் செல்வத்தை கொள்ளையடித்து வந்தவர் தான் இந்த அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜி யாரை தோற்கடித்து பெரும் செல்வத்தை கொள்ளையடித்து வந்தாரு? தேவகிரி யாதர். ஸோ இவருடைய ஆட்சி காலம் அப்படின்னு பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா 1296லேருந்து 1316 வரை. ஜலாலுதீன் கில்ஜியினுடைய ஆட்சி காலத்தையும் உங்களுக்கு நான் கோடிட்டு காண்பிக்கிறேன். 1290லேருந்து 1296, அலாவுதீன் கில்ஜியினுடைய ஆட்சி காலம் பார்த்தீங்க அப்படின்னா 1296ல இருந்து 1316 வரையிலும். ஓகேங்களா? ஸோ அலாவுதீன் கில்ஜியினுடைய தலைமை தளபதிக்கு பேர் என்ன அப்படின்னா மாலிக் காபூர். அலாவுதீன் கில்ஜியினுடைய தலைமை தளபதியினுடைய பேர் என்ன? மாலிக் காபூர். டெல்லியில் சுற்றியுள்ள வேளாண் நிலங்களை முறையாக அளந்து ஒரு குறிப்பிட்ட அளவிலான நிரந்தர வரியை வந்து வைத்தவர் தான் இந்த அலாவுதீன் கில்ஜி. தனது படைப்பிரிவுகளுக்காக கட்டாய உணவு தானிய கொள்முதல் முறையை அறிமுகம் செய்தவர் அலாவுதீன் கில்ஜி. படைப்பிரிவுகளுக்காக உணவு தானிய கொள்முதல் முறையை அறிமுகப்படுத்தியவர் அலாவுதீன் கில்ஜி. தனது புதிய சட்டத்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுவதை உறுதி செய்து கொள்ள ஒற்றர்களை நியமிக்கிறார். புதிய சட்டத்திட்டங்கள் வந்து இம்ப்ளிமெண்டேஷன்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒற்றர்களை நியமிக்கிறாரு. அதை அவங்க தான் யார் அப்படின்னா, நியமித்தவர் யார் அப்படின்னா அலாவுதீன் கில்ஜி. ஸோ இவர் இறந்து போன வருஷம் வந்து 1316ல இவர் இறந்து போறார். ஓகேங்களா? அடுத்தது துக்ளக் வம்சம். ஸோ துக்ளக் அரச வம்சம் பொறுத்தவரையிலும் இவங்க அந்த வம்சத்துக்கு அடிக்கல் நாட்டியவங்க 1320லேருந்து 1324 வரை. டெல்லிக்கு அருகில துக்லாபாத் அப்படிங்கிற ஒரு புதிய நகரத்திற்கான அடிக்கலை நாட்டியவர் யார் அப்படின்னா கியாசுதீன் துக்ளக் தான். சரிங்களா? ஸோ டெல்லிக்கு பக்கத்தில் ஒரு புதிய நகரை உருவாக்குறாரு. அந்த நகரத்தில் அடிக்கல் நாட்டியவர் இந்த கியாசுதீன் துக்ளக். சரிங்களா? ஸோ ஜுனா கான் முகமது பின் துக்ளக் என்னும் பெயரோடு அரியணை ஏறிய ஆண்டு 1326. இது ஒரு தடவை ஒரு எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. ஜுனா கான் அப்படின்றது யாரு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ முகமது பின் துக்ளக் தான் ஜுனா கான் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இந்த முகமது பின் துக்ளக் வந்து அரியணை ஏறின வருஷம் வந்து 1326. இவருடைய ஆட்சி காலம் உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன் பாருங்க. 1325லிருந்து 1351 வரை. ஸோ இவர் தனது தலைநகரை டெல்லியிலிருந்து எங்க மாற்றுறாரு? தேவகிரிக்கு மாற்றுறாரு. டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாத்துறாரு. ஒருத்தர் வந்து லாகூர்ல இருந்து டெல்லிக்கு மாத்துறாரு, இவர் டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாத்துறாரு. முகமது பின் துக்ளக் வந்து தேவகிரியுடைய பெயரை தௌலாதாபாத் அப்படின்னு மாத்துறாரு. இவர் மாத்துன அந்த இடத்துக்கு இந்த ஊரோட பேரே அவர் என்னவா மாத்துறாரு அப்படின்னா தௌலாதாபாத் அப்படின்னு மாத்துறாரு. மொரோக்கோ நாட்டு பயணி இபன் படுடா. மொரோக்கோ நாட்டு பயணி பேரு இபன் படுடா. இவர் தனது தலைநகரை மாற்றியது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்றாரு. யாரு? முகமது பின் துக்ளக். தெரியாம நம்ம வந்து டெல்லியிலிருந்து தௌலாதாபாத்துக்கு மாத்திட்டோம், தேவகிரிக்கு மாத்தி, தேவகிரி தௌலாதாபாத். சரிங்களா? தேவகிரிங்கிறத தான் அவர் தௌலாதாபாத்னு பேரை மாத்திருக்காரு. ஏன் தேவையில்லாம நம்ம மாத்தணும் அப்படின்னு வருத்தப்பட்டு மறுபடியும் அகைன் எங்க கொண்டு போற தலைநகரை? டெல்லிக்கே மறுபடியும் அகைன் கொண்டு போயிட்டார். யார் இந்த வேலையை பண்ணது? முகமது பின் துக்ளக்கு. சுல்தானோட டெல்லி திரும்பிய மொராக்கோ நாட்டு பயணியான இந்த இபின் படுடா டெல்லியை ரீச் ஆகும் பொழுது அது காலியா கைவிடப்பட்டது. அதனால அங்க மக்கள் இருந்ததாங்க கைவிடப்பட்டதாக, ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவு மக்கள் அங்க இருந்தாங்க அப்படின்றத அவர் தன்னுடைய அந்த பயணத்துல எழுதுறாரு. இந்த பயணி பேரு இபன் படுடா. சரிங்களா? ஓகே. அதாவது டெல்லியை விட்டுட்டு அவங்க தேவகிரி போயிட்டாங்க இல்லையா? ஸோ அவங்க கைவிடப்பட்டுட்டாங்க, அந்த பகுதி கைவிடப்பட்டுருச்சு, அங்கே மக்கள் வந்து ஃபுல்லாகவே இல்லாமல் போயிட்டாங்க அப்படின்ற அந்த கண்ணோட்டத்திலையும் கொஞ்சம் மக்கள் தான் இருந்தாங்க அப்படின்றதையும் நம்ம அதில் பார்க்கிறோம். எதில் அப்படின்னா இவருடைய மொரக்கோ நாட்டு பயணியான இபன் படுடாவுடைய நூல். சரிங்களா? நிலவரி பணமாக வசூலிக்கப்பட வேண்டும் என ஆணை பிறப்பித்த சுல்தான் தான் இந்த முகமது பின் துக்ளக். நிலவரியை பணமாக வசூலிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. செப்பு நாணயங்களை அடையாள பணமாக வெளியிட்டவர் தான் இந்த முகமது பின் துக்ளக்கு. டெல்லியிலிருந்து தௌலதாபாத்துக்கு நடந்து செல்ல எத்தனை நாட்கள் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 நாட்கள் ஜனங்கள் நடந்தே போகணும். டெல்லியிலிருந்து தௌலதாபாத்துக்கு நடந்து போகணும்னா 40 நாள் நடந்து போகணும். முகமது பின் துக்ளக் சுல்தானாக எத்தனை வருஷம் ஆட்சி பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 வருடம் ஆட்சி பண்ணாரு. மரணம் அடைந்த வருஷம் வந்து 1351 மார்ச் 26. ஸோ இவர் அதுக்கப்புறம் ஃபெரோஷா துக்ளக் ஆட்சி காலம் வருது 1351லேருந்து 1388. ஸோ ஃபெரோஷா துக்ளக் பற்றி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழை முஸ்லிம்களுக்கு உதவுவதற்கான அறக்கட்டளை நிறுவியவர் அவர் தான். சூஃபி ஞானிகளுக்கும் ஏனைய மத தலைவர்களுக்கும் தாராள மனசோட பரிசுகளை வழங்கியவர் இவர் தான். இஸ்லாமிய சட்டங்களால் அங்கீகரிக்கப்படாத வரிகளை ரத்து பண்றாரு. விவசாயிகளோட கடன்களை ரத்து பண்றாரு. நிறைய நீர் பாசன கால்வாய்களை வெட்டி வேளாண்மையை மேம்படுத்துறாரு. இதெல்லாம் அவர் பண்றாரு. சரிங்களா? அடுத்து தைமூருடைய படையெடுப்பு நடைபெற்ற வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா 1398 தைமூருடைய படையெடுப்பு நடக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சையது அரச வம்சத்தினுடைய ஆட்சி காலம். சரிங்களா? சையது அரச வம்சத்தினுடைய ஆட்சி காலம் 1414ல இருந்து 1451 வரை நடக்குது. இந்த சையது வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிசிர் கான் தான் தோற்றுவித்தார். கடைசி சுல்தான் யாரு சையது வம்சத்துல? அலாவுதீன் ஆலம் ஷா. அலாவுதீன் ஆலம் ஷா. அடுத்தது பாருங்க லோடி வம்சம். ஸோ லோடி வம்சம்லாம் ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும், ரொம்பலாம் இருக்காது. ஸோ லோடி வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா பகலுல் லோடி. லோடி வம்சத்தை தோற்றுவித்தவர் பகலுல் லோடி. ஆட்சி காலம் 1451லேருந்து 1526 வரை. இதுல பொறுத்தவரையிலும் 1489ல பகலுல் லோடியை தொடர்ந்து சுல்தானா ஆட்சி பொறுப்பு ஏற்றவர் யார் அப்படின்னா சிக்கந்தர் லோடி. யாருங்க? சிக்கந்தர் லோடி. பகலுல் லோடிக்கு அப்புறம் சுல்தானா ஆட்சி பொறுப்பு ஏற்றவர் சிக்கந்தர் லோடி. கலைகளையும் கல்விகளையும் ஆதரித்தவர் தான் இந்த சிக்கந்தர் லோடி. ஓகேங்களா? ஸோ ஆக்ரா நகரை நிர்மாணித்தவர் சிக்கந்தர் லோடி. இவர் மரணமடைந்த வருஷம் 1517. சிக்கந்தர் லோடியை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்தது யார் அப்படின்னா இப்ராஹிம் லோடி. இவர் தான் கடைசியா இருந்தவர். இந்த இப்ராஹிம் லோடி வந்து பாபரால முதல் பானிபட் போர்ல தோற்கடிக்கப்பட்டார். முதல் பானிபட் போர் யார் யாருக்கு இடையில நடந்துச்சு? இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கு இடையில நடந்தது. வருஷம் 1526. ஸோ டெல்லி சுல்தானியத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தவர் யார் அப்படின்னா முகலாய வம்சத்தினுடைய முதல் மன்னனான பாபர் தான் அந்த டெல்லி சுல்தானியத்திற்கான அந்த ராஜ்யத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்தவர் அவர்கள். ஸோ முகலாய பேரரசை நிறுவியவர் பாபர். இல்துட்மிஷ் வந்து குதுப்மினாருடைய கட்டுமான பணிகளை நிறைவு செய்கிறார் கடைசியா. ஓகேங்களா? ஸோ நிறைவு செய்தவர் யார் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணது குத்புதீன் ஐபக், நிறைவு பண்ணவர் வந்து இல்துட்மிஷ். ஸோ இதுவரையிலும் நம்ம டெல்லி சுல்தான்களுடைய அந்த ஆட்சி காலங்கள், இந்த 5 வம்சங்களை குறித்து பார்த்தோம். இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ் இதில் இருக்கும். நீங்கள் இன்னும் டீப்பாக இவங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வரலாறு புத்தகத்தில் நீங்கள் இந்த அடிமை வம்சம், இந்த இவங்களை பற்றினா நீங்கள் டீப்பான ஹிஸ்ட்ரியை நீங்கள் அதில் படிக்கலாம். பட் இதில் முக்கியமாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வரக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே நாம் இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம். ஸோ இதை நீங்கள் 1க்கு 2 தடவை நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா, ரிப்பீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது என்னன்றது இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஆழமாக படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? So thank you so much for வாட்சிங். ஸோ டெல்லி சுல்தான்களில் 5 வம்சங்கள், அதை நல்லா இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 5 வம்சங்கள், அதில் முக்கியமான மன்னர்கள் யார், அவங்க என்ன முக்கியமான சாதனைகள் செஞ்சாங்க, ப்ளஸ் அது உங்களுடைய வருஷம், இது நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஓகேங்களா? Thank you so much for வாட்சிங். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், வெற்றி உங்கள் கையில். அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த தலைப்பு பார்க்கலாம். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், வெற்றி உங்கள் கையில். Thanks.